இந்த ஒரு கூட்டு இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் வெரைட்டி ரைஸ், ஒயிட் ரைஸ்ன்னு சொல்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்கு கூட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். அது கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு மட்டும் தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் வெட்டி வச்ச வாழைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், கொத்தவரங்காய், உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. இதில் ஒன்று ரெண்டு காய்கறி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வெறும் கத்திரிக்காய் வச்சு கூட இந்த கூட்டை செய்ய முடியும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் எல்லா காய்கறியும் சேரும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். நல்லா அந்த காய்கறி எல்லாமே அந்த ஒரு நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா இது கூட ஹீரோ இன்க்ரீடியண்ட்டான சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வாஷ் பண்ணிவிட்டு முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்தால் கொஞ்சம் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்காக பாதி உப்பை இப்போவே போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு போட்டு நீங்கள் அடிக்கடி கலந்து விடுங்க. ஓரளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனை போய் நல்லா கமகமான்னு மணக்கிற வரைக்கும் இப்படியே நீங்கள் வதக்கி விடணும். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு அடிக்கடி கிளறி கொடுத்து வேக விடுங்க. இது ஏன் இவ்வளோ செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, எங்கள் அம்மா அப்பா வந்து சமையல் வேலை தான் பார்க்குறாங்க. ஸோ இப்போ எல்லாம் யாருமே உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு கேட்குறதே இல்லையாமா. முக்கியமாக வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் இந்த காய்கறி கூட்டு தான் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்தளவுக்கு டேஸ்டியான இந்த காய்கறி கூட்டை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தாச்சு. மூடி போட்டு வேக வச்சு நல்லா காய்கறி முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம புளி தண்ணி சேர்க்கணும். இது கண்டினியூஸாக அடிக்கடி இப்படி கலந்து விடணும், ஏன்னா அடியில் கண்டிப்பாக ஒட்டும் அப்படின்றதுக்காக. இப்போ சீர் புளின்னு சொல்லுவாங்க, மைல்டாக புளிப்பு சுவை இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து புளியை சேர்த்துக்கணும். இப்போ லாஸ்ட்டு மிளகாத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்து ஃபைனலாக கொத்தமல்லி தூ தலையும் தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா அருமையான கூட்டு தயார். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.